வணக்கம் நேயர்களே. இந்த அரசாங்கம் கடந்த வருடம் நடந்த விஷச்சாராயத்தில் எந்த அனுபவத்தையும் கற்றுக்கொள்ளாமல் மீண்டும் ஒரு பெரும் துயரத்திற்கு இன்று ஆளாகி நிற்கிறது கள்ளக்குறிச்சி நகரம். ஆனால் இனியாவது கற்றுக்கொள்ளுமா? நாம் ஏற்கனவே தடுக்க வேண்டிய முறைகளை பற்றி ஓரளவு சொல்லிவிட்டோம். என்ன, ஆங்காங்கே குழுக்கள் 50 குடும்பம் 60 குடும்பம் தான், ஒரு 3-4 ஜோன் தான். இந்த மற்ற எல்லா இடத்துலையெல்லாம் இது நடக்கலை. அப்படி சாராயம் காய்ச்சவர்களை கண்டறிந்து நிச்சயம் போலீஸுக்கு தெரியாமல்லாம் எந்த சாராயம் காய்ச்சறவங்க கிடையாது. ஆக அந்த குறிப்பிட்ட குடும்பங்கள் தான் திரும்ப திரும்ப ஒரு இடைவெளி விட்டு செய்கிறாங்க, ஜெயிலுக்கு போகிறாங்க, வர்றாங்க, இது தெரியுது இல்லையா? அப்போ அந்த லிஸ்ட்டை முழுக்க எடுத்து அவர்களுக்கு வேறு மாதிரி வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு, சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு சிறு தொழில்கள் செய்யவோ அல்லது அவர்களை தொடர் கண்காணிப்பில் வைக்க வேண்டியது அவசியம். ஒரு 4-5 வருடங்களுக்கு அவர்களை தொடர் கண்காணிப்பில் அரசாங்கம் வைத்து கொண்டால் அவர்கள் மாற்றுத் தொழில் அல்லது வேலை வாய்ப்பு, சிறு வேலைகள் போன்ற விஷயங்களுக்கு சென்று விடுவார்கள். ஏனென்றால் இன்றைக்கி சாராயம் காய்ச்சி அந்த தொழிலை பண்ணுறவனுக்கெல்லாம் ஒரு 1000 ரூபா கிடைக்கும், அவ்வளோதான். அதுக்கு மேலே இல்லை அவனுக்கு கிடைக்காது. அவன் மலிவு விலைக்கு தான் கொடுப்பான். அது 2 கை 3 கை வாரி எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் லாபம் எடுத்து வர்றாங்க. அதனால் சாராயம் காய்ச்சிறவன் கோடிக்கணக்கில் எல்லாம் கூட இதாக முடியாது. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த கண்ணுக்குட்டியாக அவன் வீடே பாவம், அவன் இவ்வளவு சாராயம் விற்றுருக்கான். ஆனால் அவனுக்கு என்ன இருக்குது, சொத்து இருக்கிற மாதிரி தெரியல. அவன் வீடே 10க்கு 10 ஏதோ ஒரு 2 ரூமோ ஒரு ரூமோ தான். அதை பார்க்குறப்ப அந்த உணர்வு புரிகிறதா அவங்களுக்கு? ஏதோ அவனுக்கு பொழுது போயிருக்க ஒழிய சம்பாதிச்ச மாதிரி தெரியல. ஒருவேளை வேறு சொத்துக்கள் வைத்திருக்கானான்னு தெரியல. அந்த வீட்டை காமித்தார்கள் பலரும். அது மிகச்சிறிய வீடாகத்தான் இருக்குது. அப்போ பொருளாதாரமும் இதில் பெரிய இதெல்லாம் இல்லை, ஏதோ அவனுக்கு பொழுது போகுது, அதுதான். அதே மாதிரி அடிமட்ட காய்ச்சும் வேலையில் ஈடுபடுபவர்களுக்கு குறைந்த 1000 ரூபாய்க்குள்ளே ஏதாவது சம்பளம் இருக்கும், அவ்வளோதான். ஏன்னா அதை செய்யக்கூடிய யாரோ ஒருவருக்கு கொஞ்சம் லாபம் அதிகமாக இருக்கும். அவரையும் சரியாக கண்டறிய வேண்டும் இந்த காவல்துறை. கண்டறிந்து இவர்களுக்கு இரும்பு கரம் கொண்டு அடக்குவது மட்டுமல்ல, தொடர் கண்காணிப்பில் அந்த ஒரு தமிழகம் முழுக்க ஒரு 2000 பேர் இருப்பேன், அவ்வளோதான். அதுக்கு தாண்டிலாம் இருக்க வாய்ப்பில்லை. அவர்களை தொடர் கண்காணிப்பில் வைக்க வேண்டியது மிகவும் மிகவும் அவசியம். இது முதல் நடவடிக்கை. ஏன்னா சும்மா எல்லாரும் இன்றைக்கி எல்லா யூடியூப்பும் தான் ஊன்ட்டு போறீங்க. எதிர்காலம் என்னவாக இருக்கணும்னு சொல்லணும். இது வரைக்கும் நானும் எல்லா யூடியூப் பார்க்குறேன், ஒருத்தரும் சொல்லலை ஐயோ மரணம் அதாகி போச்சு இதாகி போச்சு இந்த அரசாங்கம் மோசம். இப்படி அரசாங்கம் மோசம்தான் இல்லைன்னு நான் சொல்லலை.
நிர்வாக திறன் குறைபாடு தான். அதுதான் இப்போ நம்ம கட்டுரையில் ஏற்கனவே விளக்கிட்டான். ஆனால் சும்மா அதையே சொல்லிகிட்டு இருந்தேன் என்ன, உண்மையான சிந்தனையும் அறிவாற்றலும் உடைய யூடியூபராக இருந்தால் என்னென்ன சீர்திருத்தங்களை எதிர்காலத்தில் இந்த அரசு செய்ய வேண்டும் என்பதை சொல்ல வேண்டும். அதை ஏற்கனவே அந்த வீடியோவில் சொன்னேன், மீண்டும் வலியுறுத்துகிறேன். அது மட்டுமா, நிறைய பேர் சொல்கிறாங்க பூரண மதுவிலக்கு மதுவிலக்குன்ட்டு. அது சாத்தியமா? நிச்சயம். ஏன்னா சும்மா இன்றைக்கி பேசக்கூடிய அவர்கள் சும்மா வாயில் பேசிட்டு போகிறாங்க. சாத்தியம் என்ன என்பதை உணர வேண்டும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் மிக தெளிவான திட்டங்களை வைத்து, அதற்கு காரணம் அதீத அறிவாற்றல் இருந்தால் எல்லா விஷயம் வரும். ஏன்னா நிச்சயமாக பூரண மதுவிலக்கெல்லாம் சாத்தியமே இல்லை. அண்டை மாநிலம் பாண்டிச்சேரியிலும் ஓடுகிறது, ஆந்திராவிலும் ஓடுகிறது, கர்நாடகாவில் பெட்டி கடை முதற்கொண்டு பார் நடத்தி கொண்டிருக்கிறான். கேரளாவில் சொல்லவே தேவையில்லை, அங்கு கல் வேற, என்ன ரெண்டும் சேர்த்து. ஆக இப்படி சுற்றி சுற்றி எல்லாரும் வைக்கிறப்ப நடுவில் போய் மது விலக்குங்கிறது சாத்தியம் இல்லை. அதற்காக இந்த தீமையை விட முடியுமானா அந்த மாநிலங்களெல்லாம் அந்த தீமை நடக்கிறது. ஏன்னா வேறு வழி இல்லை. கலாச்சாரத்து மக்களின் பார்வை, கலாச்சாரம், மக்களின் விருப்பங்கள் மாறுபட்டு போயுள்ளன. சும்மா யாரோ குடிக்கிற மாதிரியே இங்கே பேசுகிறீங்க. நான் கிராமங்கள் தோறும் பார்த்துருக்கிறேன். ஏறக்குறைய 100க்கு 70 பேரிடம் குடிக்கும் பழக்கம் இருக்கிறது. இதெல்லாம் ஆய்வு பண்ணி தெரியணும். சென்னையில் உட்காந்துக்கிட்டு யூடியூபர் வாய் கிளிய பேசக்கூடாது, சும்மா நடந்த சம்பவத்தை பேசக்கூடாது. எதிர்காலத்தில் என்ன சீர்திருத்தம் இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்பதை யோசிக்க வேண்டும். 70% இந்த பழக்கம் இருக்கிறது. அந்த 70% 100க்கு 70 பேர் இருக்காங்க. அதில் 30 பேர் எப்படிப்பட்ட ரகம்னா, என்றாவது ஒரு நாள் குடிப்பவர்கள், என்னைக்காவது ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை. பிறகு ஒரு 20% இருக்காங்க. அந்த 20% வாரத்துக்கு ஒரு நாள் குடிப்பான். அதுலேயும் குடிப்பான், எவனாவது ஓசிக்கு வாங்கி கொடுத்தா குடிப்பேன், இல்லை இருக்கட்டும்னு போயிட்டே இருப்பேன். கை காசை போட்டு குடிக்கவே மாட்டான். இந்த மாதிரி ஒரு 20%. பிறகு ஒரு 20% தான் டெய்லி குடிக்கணும் என்ற தன்மையில் இன்று இருக்கிறார்கள். இதுலேயும் சமூகத்துக்கு சமூகம் மாறுபடுகிறது. இப்போ எனது ஊர் கிராமம், எனதெல்லாம் கிராமத்தை நுண்ணியமாக பார்க்குறப்ப அது வருது. எனது கிராமத்தின் இந்த பக்கம் ஒரு 700-800 வீடு, சாரி 700-800 மக்கள் தொகை இருக்கிறது. இங்கு எனது கிராமத்தில், காரணம் இது ஒரு சமூகம், ஒரு குறிப்பிட்ட சமூகம் வாழும் ஊர்.
இங்கு வந்து தினசரி குடிப்பவர் என்று எடுத்தால் ஒரு 15%, 15 பேர் இருக்கின்றார்கள். ஏன்னா ஆனால் மற்ற யாருக்கும் இன்னொரு 30-40% உண்டு. மொத்தத்தில் இந்த பழக்கம் உண்டான்னா 50, எங்கள் ஊர்லாம் 50% தான் உண்டு. அதில் 15 பேர் மட்டுமே, 100ல் 15 பேர் டெய்லி குடிச்சிக்கிட்டு இருக்கான். மீதி 35 பேர் என்றாவது ஒரு நாள் இல்லை ஓசி ஒரு திருமண பார்ட்டி இந்த மாதிரி இதுக்கு தான் குடிப்பாங்க. இது இந்த ரகம். ஏன்னா அதே இது கரெக்டாக 1 கிலோமீட்டர் தான் என் ஊருக்கும் அந்த ஊருக்கும். அங்கு வசிக்கக்கூடிய சமூகங்கள் வேறு வேறு. அங்கு என்ன நிலை இருக்குதுன்னா, தினசரி குடிப்பவர்களின் எண்ணிக்கை 100க்கு 50 இருக்கிறது. சரிபாதி பேர் தினமும் குடிக்கின்றனர். அவர்கள் பெரும்பகுதி கூலி தொழில் தான். என் ஊர்லேயும் கூலி தொழில் இருக்காங்க. கூலி தொழிலாளி எங்கள் ஊரில் குடிப்பதே இல்லை. வேறு மாதிரி சில தொழில் செய்கிறவங்க தான் கொஞ்சம் வீட்டில் வசதி இருந்து அதை அழிச்சிக்கிட்டு இருக்கவன் அழிக்கிறான். மற்றபடி கூலி தொழிலாளர்கள் எங்கள் ஊரில் பொறுப்பாக இருக்கான். ஆனால் அந்த ஊரில் பக்கத்து 1 கிலோமீட்டர் தான். அந்த ஊரில் கூலி தொழிலாளிகள் தான் ஃபுல்லாக குடிக்கிறாங்க. 50% பேர் தினசரி குடிகாரர்களாக. பணம் இல்லைனா தான் முடியாமல் விடுறான். பணம் கையில் இருந்து விட்டால் தினமும் குடிப்பவர்கள் 100க்கு 50 பேர். ஆக இந்த பண்புகள், அது மனக்கட்டுப்பாடு தான், செல்ஃப். இது வந்து அந்த சமூகங்களுக்கு சமூகம் வித்தியாசமாக இருக்குது. அதையும் நீங்கள் உணர வேண்டும். எந்த இப்போ உதாரணமாக நீங்கள் கேட்பீங்க, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். கீழ் மட்டத்தில் உதாரணம்னா உங்களுக்கு கோபம் வந்துடும். ஐயர்களை எடுத்துக்கோங்க, எத்தனை பேர் குடிக்கிறாங்க? இருக்கலாம். ஐயர்லேயும் குடிக்க அவங்க வந்து காஸ்ட்லி ஒயின் அப்படி அது ஏதாவது குடிப்பாங்க. அது என்ன 2% 3% தான் இருப்பாங்க மிக குறைந்தபட்சமாக. அதுக்காக அதில் குடிக்காதவர்களே என்று சொல்லலை, இருக்காங்க, எனக்கு தெரிஞ்சே இருக்காங்க. மிக குறைந்தபட்சமாக 2-3%. அப்போ அந்த சமூகத்தில் இந்த குடியினால் அந்த சமூகம் பாதிக்கப்படுகிறதா என்றால் நிச்சயம் பாதிக்கவில்லை. இதை போல தான் ஒவ்வொரு சமூக நிலை ஸ்டேட்டஸும் தனியாக இருக்குது. என் சமூகமும் குடியால் பாதிக்கப்பட்டவர்கள் 10% தான். 90% அந்த குடியினால் எந்த பாதிப்பும் அடையாதவர்களாக இருக்கின்றனர். ஆனால் சில அந்த ஒரு திறன், மன உறுதி, அதாவது கரெக்டாக நடக்கணும், இப்படிலாம் குடிக்கக்கூடாது, நம்ம எதிர்காலம் போயிடும் அப்படின்னு நினைக்காம சிந்தனையற்ற, சிந்தனை குறைவான சில சமூகங்கள் உள்ளன. அந்த பலகீனமான சமூகங்களில்தான் 50% வரை குடிக்கின்றார்கள். அதனால் அந்த சமூகங்களின் வளர்ச்சி நிலையே தடைப்பட்டு நிற்பது இந்த குடிப்பழக்கம். இதை ஏன்னா நான் சர்வே பண்ணுறப்ப வாக்கு நிலைகளை மட்டும் பண்ணுறதில்ல, அனைத்து சமூகங்களின் பொருளாதார நிலை, தன்மைகள், அவர்களது பழக்க வழக்கங்கள் என அனைத்தையும் ஆய்வு செய்து வருகிறேன் 10-15 வருடமாக. அதனால் எனக்கு அந்த வித்தியாசம். ஆனால் எல்லாரும் ஒரே மாதிரியாக குடிக்கிறாங்க இல்லை. இப்போ நான் சுட்டி காட்டிய உதாரணங்கள் தான். ஒவ்வொரு சமூகத்துக்கும் வந்து விழிப்புணர்வற்ற அந்த எதிர்ப்பு நிலை உறுதி, மன உறுதி அற்ற அந்த சமூகங்கள் தான் இப்போ 50% பேர் குடிக்கிறார்கள். அதில் பெரும்பகுதி கூலிக்காரர்கள் தான், அன்றாட வேலை செய்வர்கள் தான். நீங்கள் அதான் கேட்பாங்க. உடனே அவர் நேற்று பேட்டியில் ரொம்ப இதாக சொல்கிறார், என்னது, நான் குடித்தா உடம்பு இது பகலில் உழைக்கிறேன், உடம்பு வலி இருக்கு, அதனால் இது நொண்டிச்சாக்கு. ஏன்னா எங்கள் ஊர்லேயும் கூலிக்காரங்க இருக்காங்க, குடிக்கிறது இல்லையே, அவனுக்கு உனக்கு மட்டும்தான் உடம்பு வலிக்குதா, அவனுக்கு உடம்பு. இது ஒரு வித தன்னை போதைக்கு அடிமையாக்கி கொண்டு அதற்கு கூறக்கூடிய சப்பை கட்டு காரணம். அதுக்கு நிறைய பேர் உச்சு குட்டுறீங்க. ஓ பாவம் என்ன பண்ணுவான், உழைச்சிருக்கேன். உழைப்பை அனைவரும் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நானே கூட ஒரு காலத்தில், இதையும் உண்மை சொல்கிறேன், அந்த பழக்கம் இருந்தவன் தான். ஏன்னா இருந்தவன் தான், அது என்ன பெருசாக பாதிச்சிடல, ஆனால் பாதித்தது இன்னொரு விதத்தில் பாதிச்சிருக்கு. ஏன்னா எனது பெரும் பொருளாதாரம், ஏன்னா நான் டெய்லி 2-3 பேருக்காவது வாங்கி கொடுப்பேன். நான் போகிறேன்னாலே அப்படியே ஃபாலோ பண்ணி உள்ள நான் ஒருத்தரை ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு நான் தான் வாங்கி கொடுப்பேன். எவங்கிட்டையும் என் வாழ்க்கையில் ஒரு அவுன்ஸ் கூட நான் குடித்ததில்லை. ஆனால் நான் தினசரி பழக்கம் இருந்த காலங்களில் ஒருத்தரை கம்பெனிக்கு கூப்பிட்டு போய் வாங்கி கொடுப்பேன், பேசிகிட்டு இருப்பேன். கரெக்டாக தெரிஞ்சு பாருக்குள்ளே 1 or 2 வந்துடுவாங்க, தலைவா அப்படின்ட்டு வந்துடுவாங்க. ஆக வெளியே வர்றப்ப மற்றவங்களுக்கு பில்லு, அந்த காலத்துலலாம் ஒரு பில்லுங்கிறது 50 ரூபாயே அதிகம், எனக்கு 300 ரூபா விழுகும். இப்படிலாம் பொருளாதாரம், எனது பொருளாதாரத்தை நான் தான் அழைச்சேன், இதுக்கு யாரையும் குற்றம் சாட்டலை. ஏன்னா நான் அந்த மாதிரி ஒரு நபராக இருந்தேன். ஆக இதே இது நான் எனக்கு பல்வேறு வருமானம், 2 அரசு ஊழியர், வீட்டில் இருந்த சொத்து, பல வருமானம் இருந்ததுனால அதாவது சரி பொருளாதாரம் எனக்கும் சரிவு, ஆனாலும் நிமிர்ந்து ஓரளவு என்று நிற்கிறேன்னா பின்புலம் நன்றாக இருந்தது. ஆனால் எனக்கே ஒரு மன உறுதி வைராக்கியம் ஒரு 50 வயசில் வந்தது. சரி, இனிமேல்னா உடல்நிலை பாதிக்குது, அந்த செல்ஃப் இதை உணர்ந்து கண்ட்ரோல் பண்ணி நிப்பாட்டினேன். எப்படி யாராவது ஃப்ரெண்டு கேட்பாங்க, என்ன தலைவரே வாங்கி தரல, நீங்களும் சாப்பிட்றது இல்லைன்னா, என்னையா சாப்பிட்டுமா வா, சரி பணம் கொடுங்க குடிக்கிறேன்னா நான் வர்றேன், என் மன உறுதியை நான் இது பண்ணணும்னு பாருக்கு, ஏசி பாருக்கு கூட்டு போய் அவருக்கு வாங்கி கொடுப்பேன். கொடுத்துட்டு பக்கத்தில் சிப்ஸை ஃப்ரூட் சாலடையும் சாப்பிட்டுக்கிட்டு ஒரு எனக்கு ஜூஸ் ஆர்டர் பண்ணுவேன். ஆக அப்படி எனது மன உறுதியை, ஏன்னா அங்கே போயிட்டால் சபலம் தட்டும். அந்த பழக்கம் 20-25 வருடம் எனக்கு இருந்தது. உள்ளே போய் உக்காந்தா சபலம் தட்டுமா இல்லையா? ஆனால் எனது மன உறுதியை வலுப்படுத்திக் கொள்வதற்காக அந்த மாதிரி அக்கேஷனும் பண்ணினேன். பண்ணி ஓரளவு ஒரு வருஷம் ஒரு கட்டுப்பாடு, ஒரு பிரேக் ஆயிரும், பிறகு திரும்ப கட்டுப்பாடு, இப்படி வச்சு ஒரு வருஷம் போராடி தான் சுத்தமாக அந்த பழக்கத்தை நான் நிப்பாட்டினேன். இதற்கான மன உறுதி அனைவருக்கும் இருந்து விடாது. அதுவும் அந்த கீழ்நிலையில் படிப்பறிவு குறைவாக இருக்கிறவங்களுக்கு, அந்த ஜெனட்டிக் அந்த திறனும் குறைவாக உள்ளவர்களுக்கு அந்த மாதிரிலாம் அந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகிவிட்டால் அப்படியே தான். இதுதான் இது இன்றைய நிலையின் கலாச்சாரம். ஆக தமிழக மக்களை, அதனால் மதுவிலக்கு என்பது சாத்தியமே இல்லாதது. முதல்ல அதை பேசாதீங்க. சும்மா எந்த கட்சி ஆண்டாலும் வர முடியாது. தேசிய கட்சி ஆண்டாப்புல மதுவிலக்கை கொண்டு வந்துருமா? அதுக்கு மேலே அளவுக்கு மேலே கள்ளச்சாராயம் போடும். சும்மா வெறும் வாய் சவடெல்லாம் அடிக்காதீங்க. ஆனால் மது விலக்கை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். என்ன ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும்? நிச்சயம் வந்து டைமை குறைக்கணும் காலைன்னா. அதே சமயம் டாஸ்மார்க்கிலேயே அந்த பாட்டில்களை எடுத்து வச்சு கள்ளத்தனமாக விற்று சம்பாதிக்கிறான். அதை ஒடுக்கணும். காலையில் 6 மணிக்கு போனாலும் டாஸ்மார்க் பாட்டில் கிடைக்குது எல்லா ஊர்லேயும். அதுக்கு 50 ரூபா ரேட்டு சேர்ந்து வச்சு, என்னை கேட்டால் காலையில் நான் 24 மணி நேரமாக அந்த இடங்கள் இதாக தான் இருக்குது. கதவை தட்டுறேன், என்னங்கிறேன், குவாட்ருங்கிறேன், எடுத்து கொடுக்குறேன், 50 ரூபா கூட. இப்படி. ஆனால் அரசாங்கம் ஏன் அதை தடுக்கலை? அரசாங்கம் தடுக்கலை, போலீஸும் தடுக்கலை. காவல்துறைக்கு தெரியும் அல்லவா அந்த மாதிரி விற்பது சட்டவிரோதம் என்று தெரியாதா? அனைவரும் காசு வறுமை, அரசாங்கமும் காசுக்காகத்தான் இதை நடத்துது, காவல்துறையும் காசுக்காக இந்த விதிமீறல்களை எல்லாம் நடக்க விடுகிறது. ஆக இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும். ஏன் கொரோனாவில் 2 மாதம் மூடி வச்சுருந்தீங்கல்ல, செத்தா போயிட்டான். தமிழ்நாட்டில் செத்து போயிட்டாங்க எல்லாரும் குடிக்காமல். நிச்சயம் கட்டுப்பாடு இருந்தால் அதற்கு அடங்கி வரத்தானே. அந்த மாதிரி டாஸ்மார்க் சரக்கு வெளியே நேரம் விற்கப்படுறதுனால தான் காலையில் 6 மணிக்கு முதல் நாள் கொத்தனார் வேலைக்கு போகிறேன், 2 குவார்ட்டர் குடிச்சிட்டு படுக்கிறேன், வீட்டுக்கு 100 ரூபாய் கொடுத்துட்டு கொடுக்கறதில்ல. காலையில் எந்திரிச்சு வந்தது 6:30 மணிக்கு, 7 மணிக்கெல்லாம் அந்த கள்ளச்சரக்குன்னா டாஸ்மார்க் கள்ளச்சரக்கு. ஏன்னா அதுதான் அவன் எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு இப்போ இந்த மாதிரி போதைகளுக்கு காலையிலே விற்கிறான். இதை நான் பல ஊர்களில் காலையில் 7 மணிக்கு சர்வே போகிறப்ப பார்க்குறேன், போதையில் இருக்கான். நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டு கேட்பேன். எல்லாம் ரொம்ப கீழ்த்தட்டு மக்கள் தான். ஒரு இடத்துல குறிப்பாக போயர் இன மக்கள், அவங்க காலையிலேயே 8, 7:30, 8 மணிக்கெலாம் போதையில் இருந்தாங்க. கொஞ்சம் நல்லா பேச்சு கொடுத்துட்டு அவங்க பையனே, என்னண்ணே காலையிலேயே அண்ணே மலை ஏறிட்டீங்க போல என்ன சிரிச்சாப்புல. ஏங்க நல்லா நீங்கள் என்ன கொத்தனார் வேலை, நல்ல உழைப்பு, நல்ல சம்பளம், இப்படிலாம் அண்ணா என்னன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, 3 நாள் வேலைக்கு போனேன், நல்ல உடம்பு வலிங்க, அதுதான் இன்றைக்கி ஒரு நாளைக்கு லீவை போட்டேன், அதாவது வார லீவு இல்லை, தனி லீவை போட்டேன், வீட்டில் கறி எடுத்து கொடுத்துட்டு சாப்பிட்டேன். இந்த மாதிரி காலையில் இனி இந்த சரியாக வேலை செய்கிறவங்க வாரத்துக்கு ஒரு நாள் தான் லீவ் எடுப்பாங்க. இவரை மாதிரி ஆளுங்க என்ன செய்கிறாங்கன்னா 2 நாள் லீவு போக வேண்டியது, கொஞ்சம் பணம் சேர்ந்தால் 2 நாள் உட்காந்தே குடிக்கிறது. இந்த பழக்கம் நிறைய கூலி வேலை செய்பவர்களிடம் இருக்கிறது. இதையெல்லாம் ஒழிக்கணும்னா அந்த அந்த விஷயம் வந்து 12 மணிக்கு கடைன்னா அதுக்கு முன்னாடி திறக்க, என்னை கேட்டால் 12 மணிக்கு கடை வைக்கக்கூடாது. மாலையில் 4 மணிக்கு ஆரம்பிக்கலாம், ஆரம்பித்து 10 மணி வரைக்கும் இருக்கலாம். இதுதான் அவருடைய கால அவகாசம். பூரண மது விலக்குக்கு சாத்தியமில்லை இந்த மாதிரி கண்டிஷன். அதே மாதிரி 24 மணி நேரம் வெளியே வச்சு கள்ளத்தனமாக வைக்கிறான், அதை தடுக்கணும். கள்ளச்சாராயத்தை தடுக்கணும். இது எல்லாத்தையும் சரியாக செய்தால் மனிதர்கள் அதை கொஞ்சம் கட்டுக்குள் வந்துடுவாங்க. சரக்கு எங்கேயும் கிடைக்கலன்னா ஒழுங்காக வேலைக்கு போயிடுவான். சாயந்தரம் 5 மணிக்கு வந்து வாங்கி சாப்பிட்டுக்கலான்ட்டு வேலைக்கு போயிடுவான். இந்த அடிப்படை நுண்ணறிவு இதுதான் சாத்தியம். பூரண மதுவிலக்கெல்லாம் சாத்தியமில்லை. அரசாங்கத்திற்கு உண்மையிலே மக்களின் மீது கொஞ்சமாவது நல் மதிப்பு இருந்தால் நிச்சயம் இந்த மாதிரியான சீர்திருத்தங்களை செய்து இந்த குடிப்போரின் பழக்கம் அதிகமாவதை, அதாவது ஈவினிங் மட்டும் இருந்தால் ஒரு குவார்டராக 2 குவார்டர் முடிச்சிடுவான். ஆனால் காலையிலே இங்கே பிளாக்கில் கிடைக்குதுன்னா அவன் 2 நாள் வேலை செஞ்சுட்டு பிறகு 2 நாள் வேலைக்கே போகாமல் குடிக்கிறான். இது வந்து அவர்களை உடனடியாக கொள்வதில்லை, இது அவர்களை படிப்படியாக கொள்கிறது. அதுதானே விஷசாராயம் உடனடியாக கொண்டது. இந்த மாதிரி போதை பழக்கம் இப்போ எங்கள் ஊரில் நான் சொன்னதில் ஒரு நாவிதர் பையன், அவன் இப்படித்தான் டெய்லி போவான், 500 1000 சம்பாதிச்சு டெய்லி குடிப்பான். கடைசியில் இறந்த அன்னைக்கு வேலைக்கு போகாமல், நாவிதர் குடும்பம் எங்கள் ஊரில் ஒரு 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 குடும்பம் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதே இது அந்த பையன் ஒரே நாளில் 4 குவார்ட்டர் சாப்பிட்டானா, சாப்பிட்டு மட்டையாகி இறந்து போனான். அப்படி அந்த இதுலேயே அது சமீபத்தில் நடந்தது. ஏன்னா இப்படி குடிப்பழக்கத்துக்கு தொடர் ஆளாவதற்கு அரசாங்கம் காரணம். நீங்கள் மதுவிலக்கு செய்ய முடியாது, அது யதார்த்தம். ஆனால் அதை கண்டிஷனில் வைக்கலாமே. சாயந்தரம் 4 to 10 இதுதான் கடைகள். பிளாக்கில் எக்காரணம் கொண்டும் பண்ணக்கூடாது. ஆனால் இதையெல்லாம் செய்வது பண ஆதாயத்திற்காக சில மனிதர்களும் அதை செய்கிறார்கள். அந்த மனிதர்களுக்கு இடம் கொடுப்பது காவல்துறை தானே. காவல்துறையும் பண ஆதாயம். ஆக இன்றைய இந்த அவலங்களுக்கெல்லாம் உச்சத்திற்கு காரணம் அரசாங்கமும் காவல்துறையின் ஊழல் லஞ்சமும் ஒரு அடிப்படை காரணமாக இருக்கிறது. இதையெல்லாம் கட்டுப்படுத்தி சீர் செய்தால் ஏதோ ஓரளவுக்கு இந்த மாதிரியான திடீர் விஷ சாராய மரணங்களை கட்டுப்படுத்தலாம். அதே மாதிரி தொடர்ந்து குடித்து சாவோர்களின் ஒரு ஒரு சதவீதத்தையும் கட்டுப்படுத்தலாம். அது தவிர பூரண மதுவிலக்கு என்பது எந்த விதத்திலும் சாத்தியமில்லை. அதை உணராமலே நிறைய பேர் உளறிக்கொண்டு உள்ளனர். கட்டுப்பாடுன்னு ஒரு இது நடந்து கொண்டிருந்தால் இந்த மாதிரி மரணங்கள் முற்றாக ஒழிக்கப்படும். பல பேருடைய வாழ்வில் ஓரளவு வசந்தம் மலரும். இல்லை என்றால் இந்த ஆனால் இது மற்ற ஆமாம் எல்லா ஸ்டேட்லேயும் இந்தியாவில் இந்த குடியாரர்கள் எண்ணிக்கை அதிகமாயிருச்சு. பீகார்காரனுங்க அவ்வளவு நேர்த்தியாக வந்து உழைக்கிறான் கடுமையாக, எந்த இது இல்லாமல். அந்த பீகார் குரூப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு 10 பேர்னா 2 பேர் டெய்லி குடிக்காமல். ஏன்னா என் தம்பி ஹோட்டலில் வேலை செஞ்சவங்கள பார்த்தேன். அந்த பயல்களில் பாதி பையன் அவனுக்கு பூரா வடமேற்கு பிராந்தியம், திரிபுராவிலேருந்து வந்தவனுங்க, மணிப்பூர் திரிபுரா. பாதி பேர் கரெக்டாக பொம்பளை பிள்ளையும் பையனும் குடிக்கிறாங்க, வாங்கி வச்சு டெய்லி அது நைட்டு 10 மணி ஆனால் குடிக்கிறாங்க. ஏன்னா ஆக அவர்களுடைய கலாச்சாரமும் அப்படித்தான். மொத்தத்துக்கு ஒட்டுமொத்த இந்திய அளவில் மக்களின் கலாச்சாரமே கெட்டு போயிருக்கிறது. இதற்கு உரிய விழிப்புணர்வு ஒவ்வொரு தனி மனிதருக்கும் தேவை. ஆனால் பெரும்பாலானோர் விழிப்புணர்வு அற்றவர்களாக உள்ளனர். அதுவும் ஒரு காரணம். விழிப்புணர்வு அற்றவர்கள் என்பதற்காக அதை பயன்படுத்தி கொண்டு இந்த அரசும் காவல்துறையும் தங்கள் வருமானத்தை மட்டுமே பார்த்து கொண்டு இந்த சமுதாயத்தை சீரழிக்கின்றனர். அதை அரசும் காவல்துறையும் உணர்ந்து திருந்த வேண்டும் என்பதே நமது வேண்டுகோள். இதுதான் சாத்தியமான ஒன்று என்பதும் என் கருத்து. வணக்கம் நேயர்களே.